ஹலோ உறவுகளே, ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நான் அன்றைக்கி வந்துட்டு வரலட்சுமி நோம்புக்கு வந்துட்டு காலையில் ஒரு ஃபோர் ஓ கிளாக்கே எழுந்திரிச்சிட்டேன். எழுந்திரிச்சிட்டு உடனே ஏன்னா தூக்கமே வரல. இது வந்து நான் ரெண்டாவது டைம் வரலட்சுமி நோம்பு செய்கிறேன். ஸோ எனக்கு ஃபஸ்ட்டு செஞ்சதுக்கும் அதுக்கு முன்னாடி நான் செய்யாமல் இருந்ததுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு ஒன்றுமே இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த அம்மா வந்துட்டு கொஞ்சமாக எங்களுக்கு கொடுக்க ஆரம்பித்தாங்க. அது வந்துட்டு அதாவது ஒரு விஷயம் நமக்கு நம்ம தேடி வருது, ஒரு விஷயம் நம்ம முன்னே முன்னேறுறோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு அந்த வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக பண்ணுவோம். அந்த மாதிரி தான் நானும் தொடங்கினேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு ரொம்ப சிம்பிளாக கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாவது டைம் கொஞ்சம் அதனுடைய கொஞ்சம் ஒரு படி முன்னேறின மாதிரி இருக்குது. அதுக்கெல்லாம் காரணம் இந்த வரலட்சுமி நோம்பு மட்டும்தான். ஏன்னா இவ்வளோ நாள் நான் வந்துட்டு இது பண்ணாமல் இருந்தேன். ரெ ரெண்டாவது டைம் இப்போ தான் ரெண்டாவது டைம் பண்ணிகிட்ருக்கேன். இது பண்ணது வந்து பார்த்திங்கன்னா எங் எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை நான் கண்கொள்ளா நல்லா உணர்கிறேன். ஏன்னா அது வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு நாங்கள் ஒன்றுமே இல்லாமல் இருந்தோம், பிகினிங்கில் இருந்தோம். அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா அந்த அம்மா வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எங்களுக்கு கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா உண்மையாக சொல்லணுன்னா, ஓப்பனாக சொல்லணுன்னா நான் தாலி கயிறு தான் போட்டிருந்தேன். வரலட்சுமி நோம்பு செஞ்சதுக்கப்புறம் தான் நான் அதுக்கப்புறம் தான் நான் தாலி கொடியே நான் வந்துட்டு போட்டேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு வருஷமும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கோல்டு வந்து எங்களுக்கு சேர்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீலு. ஏன்னா கண்டிப்பாக வந்துட்டு எல்லோரும் வந்துட்டு அந்த அம்மா வந்துட்டு கண் கண் கண்டிப்பாக எல்லாருக்குமே கைவிட மாட்டாங்க. கண்டிப்பாக அவங்கள நினச்சி யார் யார் வரலட்சுமி நோம்பு இருந்து விரதமாக இருந்து வழிபடுறாங்களோ கண்டிப்பாக எல்லாருக்குமே நல்ல அருள் கொடுக்கணும், கொடுப்பாங்க, குடு கொடுக்குவாங்க, கொடுத்துட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஒப்பீனியன். நான் பார்த்ததில்ல ரெண்டு வருஷத்தில் நான் அனுபவபூர்வமாக நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எப்போவுமே நான் வாசப்படி வந்துட்டு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கிச்சன் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் சாமி ரூமுக்கே போவேன். முன்ன விட இப்போ கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக எனக்கு நான் ரொம்ப ரசித்து ரசித்து செஞ்சேன். ஏன்னா இதெல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் தான் வாங்கிட்டு வந்து தந்தார். அதுவே எனக்கு பெரிய சந்தோஷமாக இருந்தது. செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. ஒரு ந நைன்லேருந்து டென் ஓ கிளாக்குள்ளே வந்துட்டு நல்ல நேரம் நாங்கள் அதுக்குள்ளே நான் காலையில் ஃபோர் ஓ கிளாக்கெல்லாம் எழுந்திரிச்சி எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாமி கும்பிட்டாச்சு. தேங்காய் மட்டும் அவர் மட்டும் வந்து உடைச்சாரு, மற்றபடி எல்லா வேலையும் நானே முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஃபைனலாக முடிச்சுட்டு நாங்கள் ஜிஆர்டி போனோம். ஜிஆர்டி பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு சீட் ஒன்று கட்டியிருந்தோம். அது பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக ஜிஆர்டி போனோம். ரொம்ப ஆசையாக அதுக்கு முன்னாடியே போனோம். ஆனால் புக்கு விட்டுட்டு போயிட்டோம். அதனால மறுபடியும் போயிட்டு வெள்ளிக்கிழமை தான் வாங்கணும்னு இருக்குது. வெள்ளிக்கிழமை தான் எங்களுக்கு வந்துட்டு அந்த வரலட்சுமி நோம்பு அன்று தான் எங்கள் கைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விதி போல், அம்மன் உத்தரவு போல். அதனால் நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து செயின் கலெக்ஷன் தான் போனோம். பார்த்திங்கன்னா எல்லா டிசைனுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அரை பவுன்லேருந்து இருந்துச்சு கோல்டு. அப்புறமா வந்துட்டு நாலு கிராம், எட்டு கிராம் எல்லாமே இருந்துச்சு. எனக்கு செயின் வந்து ஒரு ரெண்டு மூணு செயின் இருந்ததுனால அது வேண்டாம், நம்ம வந்து கம்மல் எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் சொல்லிட்டாரு. அதனால் கம்மல் செக்ஷனுக்கு போயிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தேன். ஒரே ஒரு ரேக் கூட விடலை, எல்லாத்தையுமே புரட்டி போட்டு எல்லாத்தையும் அது எடுங்க, அது எடுங்க, அது எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா இது ஷோக்காக வச்சுருந்தாங்க. இதை பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு கம்மல் நான் ஒரு நாள் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கலாய்ச்சிட்டு இருந்தேன் எங்கள் வீட்டுக்காரை. என் வீட்டுக்காரர் இந்த கம்மல் எதுவுமே நல்லா இல்லை அப்படின்னாரு. இல்லை, நான் இந்த மாதிரி பெருசாக நான் ஒரு நாள் போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சிட்டு இருந்தேன். ஃபைனலாக பார்த்திங்கன்னா ரெண்டு கம்மல் எடுத்தாச்சு. ஒன்று எனக்கு, இன்னொன்று வந்துட்டு எங்கள் மாமியாருக்கு. நான் வந்து ரெண்டு கிராமில் தான் எடுத்துக்கிட்டேன். அவங்களுக்கு வந்து டென் கிராம்ஸில் எடுத்து கொடுத்தேன். ஸோ மொத முதல்ல வந்துட்டு மருமக அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து கொடுக்குற கோல்டு, ஃபஸ்ட்டு கோல்டு இந்த கோல்டு தான், டென் கிராம்ஸில். அது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே எடுத்து கொடுத்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த அளவுக்கு குழந்தைய வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரர் நல்ல பொசிஷனில் படிக்க வச்சு ஒரு நல்ல வருமானத்தில் ஆளாக்குன அவங்கள கண்டிப்பாக நாம் நம்மளால் முடிஞ்சதை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசை.